கல்வியில் மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறிக்கும் வகையில் புதிய அறிவிப்பை நடுவண் அரசு வெளியிட்டுள்ளது. நடுவண் அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் நடுவண் கல்வி வாரிய பாடத்திட்ட பள்ளிகளில் cbse விதிமுறைகளில் இயங்குகின்றன. ஒரே நிர்வாகத்தின் கீழ் பல பள்ளிகள் இருந்தால் தனித்தனியாக அங்கீகாரம் பெற வேண்டுமென விதிமுறை இருந்து வருகிறது. இந்நிலையில் cbse பள்ளிகள் தொடங்கும் விதிமுறையில் மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறிக்கும் வகையில் புதிய அறிவிப்பை நடுவண் அரசு வெளியிட்டுள்ளது. cbse பள்ளிகள் அங்கீகார சட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டில் சில பிரிவுகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு பள்ளிக்கு அங்கீகாரம் பெற்றால் போதும், ஒரு நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் மற்ற பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வாங்க தேவையில்லை என்று cbse அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி cbse பள்ளிகள் தொடங்க இனி மாநில அரசின் அனுமதி தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக cbse பள்ளிகளுக்கு அங்கீகாரம் பெற மாநில அரசின் தடையில்லா சான்றிதழ் அவசியம். இந்த நிலையில் தற்போது செய்யப்பட்டுள்ள திருத்தத்தின்படி மாநில அரசின் தடையில்லா சான்றிதழ் கட்டாயமில்லை. சாரஸ் இணையதளம் மூலம் அங்கீகாரம் கோரி விண்ணப்பிப்பவர்களுக்கு தடையில்லா சான்றிதழ் இல்லாமலேயே cbse பள்ளிக்கான அங்கீகாரம் வழங்கப்படும். புதிய விதிமுறையில் செய்யப்பட்டுள்ள திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டில் நடைமுறைக்கு வர உள்ளது. ஏற்கனவே நடுவண் அரசின் புதிய கல்விக் கொள்கைக்கு cbse பள்ளிகள் மாநில அரசின் தடையில்லா சான்று பெற தேவையில்லை என்ற அறிவிப்பு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.